இருக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆ மொத்தம் உள்ளுக்கு குத்திக்கிச்சின்றது மட்டும் தெரியும். நம்ம ஒன்று பண்ணோம், அது வந்து விஜயலட்சுமி எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. கனியோட கேமை நம்ம தான் ஆஃப் பண்ணுறோன்றதை இன்டெரக்டாக சொல்லிட்டு போயிருக்காங்கன்றது இவருக்கு புரிஞ்சிச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் வீடியோ போட்டதுக்கான ஹாப்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாரு ஃபேமிலி என்ட்ரியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இப்போ யூடியூப்ஸ்லாமோ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கும் கொஞ்சம் டவுட் இருந்தது. என்னோட கெஸ்ட் பிரகாரம் தேர்ஸ்டே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பார்த்தேன். ஏன்னா தேர்ஸ்டே கிறிஸ்மஸ், ஓகேங்களா? கிறிஸ்மஸ்க்கு வந்து சௌந்தர்யா என்ட்ரி கொடுக்க போகிறாங்க சாண்டா கிளாஸா அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். அதனால அவங்க சாண்டா கிளாஸாக வருவாங்க. அவங்க சாண்டா கிளாஸாக மட்டும் வர போகிறாங்களா, கூட வந்துட்டு யாரையாச்சும் ஃபேமிலி கூப்பிட்டு வருவாங்களா அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு வந்து மிட் வீக் எவிக்ஷன் ஏதோ இருக்குமானா மோஸ்ட்லி அப்படி இருக்காது. ஃப்ரீ டாஸ்க்குன்னு சொன்னதுக்கப்புறம் மோஸ்ட்லி எல்லாரையும் உள்ளே வச்சு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாத டீமாக பிபி டீம் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. மேபி அதுலேயுமே இருக்கலாம், ட்விஸ்ட் இருக்கலாம். ஆனால் மிட் வீக் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதனால தான் ரெண்டு எவிக்ஷன் வச்சுட்டு ஆல்ரெடி அமிச்சிட்டாங்க. டபுள் எவிக்ஷன் எஃப்ஜே ஆதிரைன்னு சொல்லும்போது மிட் வீக் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் சௌந்தர்யா கூட வேற என்ன ட்விஸ்ட் வச்சு அனுப்ப போறாங்கன்றது ஒன்று இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பாரு ஃபேமிலி இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அண்ணனோ இல்லை அவங்க அம்மா கூட கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் வர போகிறாங்க, கசின் பிரதரோ சிஸ்டரோ ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தர் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கள வந்து தேர்ஸ்டே வச்சுட்டு ஃப்ரைடே அனுப்புவாங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இல்லை ஃப்ரைடே வந்துட்டு சாட்டர்டே அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா சாட்டர்டே வந்து வீக்கெண்ட் எபிசோட் ஸ்டார்ட் ஆகிடும் போது ஃப்ரைடே ஓடவே க்ளோஸ் பண்ணிடுவாங்க இந்த டாஸ்க்கை. ஸோ அப்போ வெனஸ்டே வச்சுட்டு தேர்ஸ்டே அனுப்ப போகிறாங்கன்னு இன்னைக்கு வராங்க அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வேற யாரெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது ஸோ அவங்க உள்ளே இருக்கும்போது ரெண்டு மூணு ஃபேமிலி உள்ளே அனுப்ப வாய்ப்பு இருக்குது. அது கான்ட்ரவர்சியான ஃபேமிலியாக இருக்க தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. கமருதீன் ஃபேமிலி, விக்ரம் ஃபேமிலி அப்படின்னும் போது கனிலாம் ஆல்ரெடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது யார் யாருக்கெல்லாம் நிறைய பஞ்சாயத்து பாரு கூட இருக்கோ அவங்கள தான் அனுப்புறதுக்கான வாய்ப்புனா சபரி கூட இருந்த பஞ்சாயத்து நேற்று அது சட்டில் ஆயிடுச்சு, அது உப்பு சப்பு இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்று ஆயிடுச்சு. ப்ளஸ் வந்து விக்ரம் கூடது ஒன்று இருக்குது, கமருதீன் மெயின் இருக்குன்னா ஸோ கனி ஃபேம் சாரி பாரு ஃபேமிலி உள்ளே இருக்கும்போது இவங்களை அனுப்ப வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்காகவே வெனஸ்டே அனுப்பலாம். இதை நானும் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு கூட அது ரூமராக இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் இப்போ வந்து வேக்கப் சாங், என்ன வேக்கப் சாங்னா நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு, ஆலமரத்து விழுது ஆலமரத்து விழுது இதன் ஆணி வேறு யாரு, அட காக்குற கோழியை போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க, எங்க அப்பத்தாவை பாருங்க அப்படின்னு சொல்லும் போதே அப்போ வந்து பெரிய ஃபேமிலி அப்படிங்கிறது ஒரு ஹிண்ட் வருது, ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படிங்கிற ஹிண்ட் வருது. அதில் மெயினாக இருக்கிறது அப்பத்தா அப்படிங்கிற ஒரு ரோல் வருதுன்னா வீட்டுக்கு பெரியவங்க அப்படிங்கிற ஒரு ரோல் வருது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே பாரு ஃபேமிலி கூட கனெக்ட் ஆகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாரு ஃபேமிலி ரொம்ப பெரிய ஃபேமிலி நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். அவங்களோட யூடியூப் சேனல் நான் வாட்ச் பண்ணியிருக்கேன், நிறைய அவங்களுக்கான பர்சனல் வீடியோஸ் நான் வாட்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கான ஒரு ஃபேமிலி அப்பா அப்பா சித்தப்பா அண்ணன் தம்பி அப்படின்னும் போது இவங்க அப்பா தான் பெரியவர்னு அவங்க அந்த கடந்து வந்த பாதையிலையுமே சொல்லியிருப்பாங்க. இவங்க அப்பா அம்மா தான் அந்த ஃபேமிலிக்கே பெரியவங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பாவுக்கு அப்புறம் தான் அவங்களோட பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா கூட பிறந்தவங்க பன்னெண்டு பேர், அம்மா கூட பிறந்தவங்க எட்டு பேர், சம்திங் லைக் தட்லாம் அவங்க ஷோலேயும் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க யூடியூப் சேனலுமே ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த பிக் பாஸ் வீடு ஷோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அது ஒரு விளாகாவே போடணும்னு நினச்சேன். ஐ மீன் என்னன்னா, இந்த கண்டஸ்டன்ட் தான் உள்ளே வரப்போகிறாங்க, இவங்களுக்கான ஒரு இன்ட்ரோ இது, இவங்க அந்த மாதிரி ஒரு விளாக் பண்ணுறாங்க, இவங்க ஃபேமிலி இப்படி, இந்த ஃபேமிலிலேருந்து இவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா பாருக்கான விஷயங்கள் வந்து ப்ளஸ் ஒன் மைனஸும் எனக்கு தெரியாது. ஆனால் அப்போவே எனக்கு வந்து பாரு பற்றின ஒரு சில யூடியூப்லாம் நான் அடிக்கடி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஜாயிண்ட் ஃபேமிலியை பற்றி அவங்க அந்த விளாக் போட்டிருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கு அந்த விளாக் போட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு தான் அவங்க சிஸ்டருக்கு மேரேஜ்னு கூட சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லும்போது எல்லாமே ஒரே இடத்துல இருக்காங்க. அதாவது காலங்காலமாக ஒரு பழைய அவங்களுக்கான ஒரு பழைய வீடு இருக்கும் இல்லைங்களா, அந்த குடும்பம் ஃபுல்லாக வந்து ஒரு லீவ்னா வெக்கேஷன்லாம் அங்கே வர்றதுக்கான ஒரு வீடு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். பட் ஆனால் அதுக்கப்புறம் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்து அந்த அந்த வீடை வந்து அவங்கவுங்க பார்ட்டுக்கு தனித்தனியாக பிரித்து அவங்கவுங்க ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அதை ரெனோவேட் பண்ணிப்பாங்க இல்லைங்களா. அப்படி ரெனோவேட் பண்ணிக்கிட்டு எல்லாரும் ஆனால் ஒரே இடத்துல இப்போ போனீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் வீடு இருக்கும், தனித்தனியாக அவங்கவுங்க போர்ஷன் இருக்கும். ஆனால் அந்த ஒட்டுமொத்த பத்து ஃபேமிலியும் அந்த ஒரு கேட் கம்யூனிட்டிக்குள்ளே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக தான் பாருவோட ஃபேமிலி இருக்காங்க. இவங்க ஆப்வியஸாக சென்னையில் இருக்காங்க. பட் ஆனால் ஊருக்குன்னு போகும்போது அந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படி ஒரே கேட்டட் கம்யூனிட்டியாக கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் இயர்ஸ் அந்த இடத்துல இருக்கிறதுக்கான அவ்வளோ பெரிய ஃபேமிலி அங்கே. அதை தான் அவங்க விளாகோட அந்த யூனிக்காகவே வச்சுருப்பாங்க. ஹண்ட்ரட் இயர்ஸாக நாங்கள் எல்லாம் இங்கே இருக்கோம், அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடை ரெனோவேட் பண்ணுறதோ ஸ்டைல் பண்ணுறதோ அவங்கவுங்க ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி அதை பண்ணிக்கிறாங்க. பட் ஆனால் அந்த அந்த கம்யூனிட்டி அந்த கேட்டட் கம்யூனிட்டியாக காலங்காலமாக அந்த ஒரே இடத்துல இருக்காங்க. பக்கத்து பக்கத்தில் அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா அத்தை மாமா அப்படின்னு ஒரே இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு யூனிக்கான வீடியோவாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படின்னு சொல்லும்போது அவங்கவுங்க வேலைக்காக மற்ற ஊருங்களுக்கு போகலாம், மேரேஜ் ஆகி போகலாம், எல்லாம் பண்ணலாம். பட் ஆனால் ஒன்ஸ் வந்து ஒரு வெக்கேஷன்னு சேரும்போது ஒரு வந்து ஒரு கல்யாணம்னு சேரும்போது அந்த இடம் வந்து இது எங்கள் ஊருக்கான ஒரு யூனிக்கான இவங்க குடும்பம்னா இந்த இடத்துல இருக்குப்பா, மொத்த பேரும் அந்த வீ அந்த அந்த இடத்துக்கு போனால் அவங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் பார்த்துடலாம். ஸோ பக்கத்து பக்கத்தில் எல்லா அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருக்காங்க, தனித்தனியாக இருக்காங்க ஆனால் ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அவ்வளோ பெரிய ஃபேமிலி அவங்களுது அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதை தான் சொல்லிருப்பாங்க, ஆர்த்தோடாக்ஸ் ஃபேமிலி, எங்கள் அப்பா தான் வீட்டுக்கு பெரியவர், எங்கள் அம்மா தான் வீட்டுக்கு மூத்தவங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கான ஒரு விஷயம் இங்கே வந்து என்னவா இருக்குன்னா அதை அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபேம் இந்த சாங்லேருந்து பார்க்கும்போது பாரு ஃபேமிலி இருப்பாங்களா அப்படின்னு வருது. அமித்லாமா அப்படிதான் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் சபரிலாமா அதை கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கனியாக்காக்கு தான் ரொம்ப நல்ல மனசாச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அப்பத்தான்னு சொன்னோடனே அரோராவா இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு தான் ரொம்ப பெரிய ஃபேமிலி இருக்கு பாரு, அதனால அப்பத்தான் அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு இவங்க அப்பத்தான் சொல்றாங்க. நம்ம இன்டென்ஷனாக போனோம்னா அப்பத்தான் சொல்லும் போது அவங்க ஆல்ரெடி செவன்ட்டி இயர்ஸ்ன்னு வேற பாரு சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது எனக்குமே பாரு ஃபேமிலி வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கும் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் நைட் இந்த அப்பத்தான்னு சொல்கிற இந்த Aurora அம்மா ஒரே ஒரு பொ ரொம்ப புலம்பலாம நைட்டில் நான் மோஸ்ட்லி நேற்று லைவ் பார்க்கல, ஆனால் வந்து அங்கங்கே கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். அதாவது அந்த அம்மாவுக்கு இப்போ தான் எல்லார் ஃபேமிலியும் உள்ளே வரும்போது வந்து தனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி, யார் வேணான்னு சொன்னால் போய் சேர்ந்துக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து அது அவங்களோட சாய்ஸ், அதை நம்ம சரி தப்புக்குள்ளே நம்ம போக வேண்டாம். பட் ஆனால் எல்லார் ஃபேமிலி இப்போ கூட இந்த சாங் போடும்போது பார்த்தீங்கன்னா வேக்கப் சாங்கில் Aurora ஃபேஸே டல்லாக இருக்கும், ஃபேஸே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது எந்த அளவுக்கு அந்த பொண்ணு பாருவை வந்து டார்கெட் பண்ணாலோ, அதே சமயத்தில் பாரு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக இந்த ஷோவில் அஃபெக்ட் ஆனாலோ, அவளுக்கான ஒரு ஃபேமிலி சப்போர்ட்டும் பேக்ரவுண்டில் இருக்குன்றது அவளுக்கான பெரிய பவர் அப்படின்னு சொல்லும்போது இவளுக்கு அந்த